ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த பன்னிரண்டு ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம முன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, விருச்சக ராசிக்காரங்க பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க எல்லா விஷயத்திலும் சரி. இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் விருச்சக ராசி என்பது அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், பயங்கரமா மைண்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட பாருங்க விருச்சக ராசிக்கு அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எப்போதுமே புத்திசாலி குணம் அதிகமா இருக்கும். இந்த கடுமையான இந்த கஷ்டமான வேலை இருக்கு பாத்தீங்களா, அதை ஈஸியா பார்க்கக்கூடிய மைண்ட் பவர் கொண்டவங்க விருச்சக ராசிக்காரங்க. இந்த ஆராய்ச்சி பண்றது, ஒரு விஷயம் ஏன் நமக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லி அதை ரொம்ப திங்க் பண்ணி இறங்குறது, பயங்கரமான ஒரு கஷ்டமான வேலைகளை பொறுப்பெடுத்து பார்க்கக்கூடிய அமைப்பு, அரசியல் ஃபீல்டு, மருத்துவம், இந்த வேலை எல்லாமே பாருங்க விருச்சக ராசியுடைய தொடர்பு அதிகமா இருக்கும். ஆனா பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகி பாருங்க, இவங்க மாதிரி யாரும் பாசமா இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சிந்தனை விருச்சகத்துல அதிகமா இருக்குங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிரன், சொந்த வீட்டு சுக்கிரன், என்ன யோகம் இப்படி சொல்லணும்.
சொந்த வீட்டு சுக்கிரன் யோகத்துல உங்க ராசிய பாக்குது. அப்ப எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு நல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே இல்லைல்ல. நம்ம எல்லாருமே ஒரு ஆசையில இருக்கிறோம்ல. லைஃப்ல இதை பண்ணணும், இதை செய்யணும், இந்த காரியத்தை பண்ணணும், இது சம்பந்தமா படிக்கணும், இது சம்பந்தமா நமக்கு வரணும், எல்லாமே ஒரு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை வச்சிருப்பான். அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். நல்லா பாருங்க, ஜாதகத்துல யாருக்கோ சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்பாங்க. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. தற்போதைய வருமானத்துக்கு யாரு? சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னா பயங்கரமான ராஜயோகத்தை கொடுத்துருவாருங்க. சுக்கிர பகவான் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா இவர் வந்து பாருங்க, அழகு சாதன பொருள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குலாம் அதிபதி சுக்கிரன் தான். கலைக்கு அதிபதி சுக்கிரன் தான். பேக்கரி வச்சிருக்க நடத்துறாங்கன்னா சுக்கிர பகவான் ஆதிக்கம் வேணும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயம்னா சுக்கிரன் வேணுங்க. இந்த சிற்பி ஓவியனா வரையறான் பாருங்க, அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, ஒண்ணு சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாரு, இல்லைன்னா சுக்கிரன் நல்லா ஒரு ஒரு அனுகூலமா இருக்கும், இல்ல லக்னம் ரிஷப லக்னம் துலா லக்னம் இது மாதிரி இருக்கும். கலைகளை ச சந்திரன் உச்சமா இருக்கணும். கர மெயினா சிற்பி லைன் போகணும்னா சந்திரன் நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்பதான் பயங்கரமா இருக்கும். ஏன் நடிகர் சினி ஃபீல்ட்லாம் பாருங்க, சுக்கிரன் சந்திரன் நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும், நல்லா நடிப்பாரு. இதுக்கெல்லாம் அதே மாதிரி சுக்கிர படம் வர்றாங்க. ஏன் சொகுசுக்காரு சொகுசு பங்களா, நல்லா ஆடம்பரம் சொகுசுக்காரா வாங்கணும். சொகுசு பங்களா போனா சுக்கிர பகவான் இருந்தாதான் பண்ண முடியும், இல்லைன்னா அது பண்ணவே முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட கிரகங்க சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு முக்கியமா நல்லா இருக்கணும். ஏன் ஆண்களுக்கு மனைவியை காட்டுறதே சுக்கிரன் தானே. அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிரன் இருக்காரு. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பாரு? ஏன்னா உங்களுக்கு அவர் தான் மக்களுடைய தொடர்பை காட்டுறதே சுக்கிரன் தாங்க. உங்கள்கிட்ட மக்கள்கிட்ட நல்ல பேர் இருக்கா இல்லையான்னா சுக்கிரன் பொதுஜன தொடர்புக்கு. அடுத்த அரசியலுக்கு சுக்கிரன், உங்களுக்கு நல்லா பாத்துக்கணும். அரசியல் தொடர்புக்கு சுக்கிரன். உங்களுடைய கணவன் மனைவி உறவை காட்டுறது சுக்கிரன், நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்க அமைப்புக்கு ஏழாம் வீட்டு கோச்சாரக்கிறதுக்குன்னா கணவன் மனைவி உறவை காட்டுறது சுக்கிரன். வெளிநாடு வெளியூர் யோகத்தை காட்டுறது சுக்கிர பகவான். அப்ப இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் வர்றாரு. அப்ப விதி ஜாதகம் நல்லா இருக்கணும். நீங்க ராசி வந்து விருட்ச ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் யாருமே ஒரே லக்னத்துல பிறக்கவே முடியாது. ஒருத்தர் காலைல பிறந்திருப்பார், மதியம் பிறந்திருப்பார், ஈவினிங், இதை வச்சுதான் உங்க லக்ன புள்ளி எடுப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, இந்த லக்னத்துக்கு இந்த கிரகம் யோகமா இருக்கு, இந்த வருஷம் இந்த காலகட்டத்துல இது சம்பந்தமா இவர் வெற்றி பெறுவார். விதியில எழுதுனதுதான் அது நடந்தே தீரும். விதியை மாத்துறது யாராலையும் முடியாது. பரிகாரங்கிறது என்ன, பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். அதெல்லாம் நம்ம எல்லா நம்ம அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. ஒரு லக்னத்துல இருந்து இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா சுக்கிர புத்தி வருதா, சுக்கிர தசை வருதா, அவங்க ஜாதகம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா வரும். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னு விருச்சக ராசியை சொல்றீங்க.
ஃபர்ஸ்ட் ஜாதகத்துல தசாபுத்தி இது, அதுக்கு ஏத்தாப்புலதான் இந்த சுத்தி வர கோச்சாரகிற ஒன்பது கிரகம் உடம்புல வேலை செய்யும். நல்லதா இருந்தா நல்லதை கொடுக்கும், கெட்டதா இருந்தா கெட்டதான் இங்க கொடுக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசிங்க. இதுக்கு முன்னாடி செவ்வாய் போய் மறைஞ்சு போயிருந்தாரு, எங்க நீசமாவி இருந்தாரு பாருங்க. ஜனவரி மாசம் நீசமா எத்தனை பேருக்கு மருத்துவமனைக்கு போனாங்க கேட்டு பாருங்களேன். சும்மா கேளுங்க, விருச்சக ராசி ஆமான்னு சொல்லுவாரு. தொழிலே பண்ண முடியலங்க, தொழிலே சரியில்லை, வேலை பல இடத்துல மாத்திட்டேன், வேலையே சரியா அமையல, வேலை அமையும் விட மாட்டுது, வேலையும் சரியா தடங்களா போய்கிட்டு இருக்கு. எனக்கு பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்படுறேன், வருமானத்தை ரொம்ப தடையை பார்த்தேன், நிறைய கஷ்டத்தை பார்க்குறேன். இப்படிங்கிற கம்ப்ளைண்ட் எடுத்தீங்கன்னா விருச்சக ராசி நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டாங்க. ஒன்றும் இட பிரச்சனை இல்ல, பூர்வீக சொத்துல பிரச்சனை இல்ல, வேலையில பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா விருச்சக ராசி தாங்க. ஒரு சில பேருக்கு லாப வருமானம் அமையல, கடன் பிரச்சனை இருக்கு, பகை பிரச்சனை இருக்கு, எதிரி பிரச்சனை இருக்கு, வழக்கு பிரச்சனை இருக்கு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்காங்க தெரியுங்களா விருச்சக ராசிக்காரங்க. வேலை கிடைக்கல, படிக்கக்கூடிய படிப்பு கல்வியில சரியான ஒரு அனுகூலம் இல்லை, ஜனவரி மாசம் தடுமாறுறாங்க, ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. அந்த வேலையை பண்ண முடியாம என்னடா பண்றதுன்னு ஒரு குழப்பத்தில இருக்குங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சிக ராசி தான், குரு சுக்கிரன் ஜோதிட டிவில. இப்ப பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க, டோட்டலா மாறும் பாருங்க. என்ன காரணம் சொல்லுங்க? செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டாரு, பத்தாம் இடத்துல பலத்துல திக், அதுவும் கேந்திர யோகத்துல செவ்வாய் போய் உட்காந்துருக்காரு. கெட்ட விஷயமே இல்ல ராஜா, நிறைய நல்ல விஷயம். அதுவும் அரசாங்க வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. சரியாந்திர டைம் இது, இதை விட்டுறாதீங்க. ஜாதத்துல தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தா இப்ப உங்களை யாருமே அசைக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ராஜயோகத்தை கொடுத்துருவாரு. நினைச்ச காரியத்தை முடிக்காம இப்ப வர மாட்டீங்க. இப்ப இறங்குனீங்கன்னா, இந்த சுக்கிர பயிற்சியில இறங்குனீங்கன்னா நினைச்ச காரியத்தை முடிக்காம வெளில வர முடியாது. எத்தனை பேருக்கு திருமணம் மட்டும் நடக்கும் பாருங்க. முதல் விஷயம், எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும் சரி, மனசுக்கு பிடிச்சிருச்சா அந்த பெண்ணை உங்களுக்கு ஓகே யாரும் வீட்டை சொன்னா ஓகே சொல்லிடுவாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகேங்க. வழக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், உங்களுக்கு ஓப்பனா சொல்றேன், எப்படிப்பட்ட எந்த வழக்கா இருக்கட்டும், அது அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படுது, அவ்வளவுதான். இந்த காலகட்டம், இந்த நாளுக்குள்ள, இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்துக்குள்ள பாருங்க, பயங்கரமான ராஜயோகம் இருக்கு. எனக்கு இந்த இடத்த வித்தா இவ்வளவு பணம் கிடைக்கும், அந்த இடத்த வித்தா அவ்வளவு பணம் கிடைக்கும், அப்பாவோட சொத்து வரணும், அம்மாவோட சொத்து வரணும், இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. ஜாதகத்துல தசா புத்தி இருந்தா வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். திருமண வாழ்க்கையில தடையே கிடையாது. நிறைய பேருக்கு சொல்றேன், படிப்பு கல்வியில இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டு மறு எக்ஸாமுக்கு நான் வெயிட்டிங். இப்ப எழுதுங்க, ரிசல்ட்டை பாருங்க, சூப்பர் ரிசல்ட். இப்ப அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே டபுள் ஓகே, அப்படி டிக் அடிக்கணும் உங்களுக்கு, சூப்பரா இருக்கும் பாருங்க இந்த காலகட்டம்.
அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா அரசியல் அரசாங்கத்துல நீங்க பெரிய பெருசா நம்ம சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துரும். அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்காவா இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணியாட்டீங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் இருக்காது. எல்லாமே தும்சம் பண்ண போறீங்க பாருங்க. நல்ல நேரம் பிறந்துருச்சு, அதை ஏற்படுத்துறது உங்க கையில இருக்குது. நல்லா பாத்துக்கணும். நல்ல நேரம் பிறந்துருச்சு, அதை ஏற்படுத்துறது உங்க கையில இருக்கு. இனிமேதான் செவ்வாய் வெளில வந்துட்டாரு, இனிமேதான் கொஞ்சம் நல்ல நிம்மதியா உங்களுக்கு வந்திருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே கிடைக்கும் பாருங்க. இப்ப எந்த பேங்க்ல வேணா போய் லோன் கேளுங்க, ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, பாத்துக்கிட்டு லோனை சாங்ஷன் பண்ணுங்க, கண்டிப்பா சாங்ஷன் ஆகும். நான் தொழில் பண்ண லோன் கேட்டிருக்கேன், படிப்புக்காண்டி லோன் கேட்டிருக்கேன், கேளுங்க கிடைக்கும். இறைவன் உங்கள் பக்கம் நின்னு பேசக்கூடிய நேரம் விருச்சக ராசி. இது ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி இருக்கணும், இல்லைன்னா இங்க சரியா இருக்காது. அரசாங்க வேலை, அரசாங்க வேலையில ப்ரொமோஷன் இதெல்லாம் வரப்போகுதுங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. லைஃபை கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். மெயினா உடம்பு ஆரோக்கியம் நல்லா அனுகூலமா இருக்கும், எந்த ஒரு தடையும் இருக்காது. தொழில் பண்றவங்க தைரியமா இருங்க. இனிமே எங்க வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். விருச்சகத்து சுக்கிர பயிற்சி பயங்கரமா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்? ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, பாத்துக்கிட்டு லாட்ரி யோகத்தை எடுங்க. இந்த சொந்த வீட்டுல சுக்கிரன் உங்க ராசியை பாக்குறாரு. ஒரே காரணம், வேற எதையும் நம்ம வச்சு சொல்லல. சுக்கிரனுடைய பார்வை உங்க ராசி மேல படுது. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை வெளிநாடு வெளியூர்ல உங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு வெற்றி நல்லா இருக்கும். மெயினா இருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட மருத்துவ ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, அரசியல் ஃபீல்டு, பட்டையை கிளப்புறது நீங்களா இருப்பீங்க. நட்சத்திர பலனுக்குள்ள போகாமா, முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அவசரப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும், என்கிட்ட திறமை இருக்கு, நான் பொறுமையா இருப்பேன். ஒரு வேலையை பொறுமையா தான் பார்ப்பேன். ஏன்னா என்னுடைய குணம் இப்படி, என்னுடைய குடும்பம் முக்கியம், எனக்கு வேலை முக்கியம், உத்தியோகம் முக்கியம் அப்படிங்கிற சிந்தனை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வருமானம், பொருளாதாரம், இன்கம் எல்லாமே கஷ்டமா இருந்துச்சு. இப்ப பாருங்க, அரசாங்கம் மூலம் ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது. ஏதோ ஒரு அப்பா வகையில சொத்துக்கள் கிடைக்க போகுது. ஏதோ வீடு வாங்க போறீங்க, ஏதோ இடம் வாங்க போறீங்க. இது கன்ஃபார்ம். இது நம்ம எழுதியே கொடுக்கலாம். விசாரணை உங்களுக்கு டைம் பக்காவா இருக்கு. சுபகாரியம் சுபசெலவு நடக்க போகுது, அதை நம்ம ஏற்படுத்திக்கணும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. பாத்துக்கோங்க. விஷாகத்துல பிறந்தவங்க, அனுச அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க அர்த்தாஷ்ட சனி அப்படியே வச்சு புழிஞ்சாரு. ரெண்டரை வருஷம் இவர் இவர் நிம்மதியே இல்லாம இருந்தாரு. இப்ப கொஞ்சம் நிம்மதியான ஒரு தருணம் வருது.
சுபகாரியம் சுப செலவு வருதுங்க. வீடு வாங்கக்கூடிய, இடம் வாங்கக்கூடிய, பூமி வாங்கக்கூடிய எல்லாமே பர்ஃபெக்டா அமைது பாருங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. அதாவது இந்த அனுசனத்துல பிறந்தவங்க இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, கெமிக்கல் ஃபீல்டு எல்லாமே பட்டைய கலப்பு போறீங்க. டீச்சிங் லைன், அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே மூவ் பண்ணுங்க, நல்ல ஒரு வெற்றி இருக்கு. அடுத்து கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க கோட்டை கட்ட போறீங்க. கேட்டை நட்சத்திரங்கிறது பொதுவாக புதனுடைய நட்சத்திரம், ரெட்ட தன்மை இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி காரியத்தை சாதிக்கணும், டேலண்டான குணம் உங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு. உங்க அறிவை கொண்டாதான் நீங்க பெரிய ஆள், உங்களை யாருமே அசைக்க முடியாது. அந்த திறமை உங்கள்ட்ட இருக்குது. இதை வெளியில கொண்டாடணும், அவ்வளவுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே தடை, தாமதம், வன்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. நிம்மதி இல்லை. இப்ப நிம்மதியான தருணத்தை இப்பதான் பாக்குறீங்க. வேலையில அது நிறைய பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இருக்காது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். டீச்சிங் லைன், நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாமே பாருங்க. பொதுவா பாருங்க, கமிஷன் எந்த வியாபாரம் இருந்தாலும் சூப்பரா பட்டைய கிளப்ப போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.